தமிழ்நாடு முதலமைச்சரோட உரை இன்னைக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, பாசிச பாஜக டெல்லி சர்வாதிகாரத்திற்கு ஒரு பெருத்த இடியாகவே இருந்துச்சு அந்த அறிவுரையெல்லாம், அந்த உரையெல்லாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, மோடி அவர்கள் ஆக்டோபஸ் கரத்தினால எவ்வளவோ மாநிலங்களை நசுக்கும் போது தமிழ்நாடு மட்டும்தான் அதையே தடுத்து நிற்கிது. அது போக இன்னைக்கு முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் சேர்த்தி தான் தமிழ்நாடு போராடுகிறது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அது போக எப்போவுமே தமிழ்நாடு உங்களுக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைக்கிற வேலையை தமிழ்நாட்டில் காட்ட முடியாது அப்படின்னு அமித்ஷாவுக்கும் மோடி கும்பலுக்கும் இந்த பாசிச கும்பலுக்கும் நேர் எதிர் தாக்குதலையே முதலமைச்சர் செஞ்சுட்டாரு. அது மட்டும் அல்லாது, அதாவது நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, பல மாநிலங்கள் அழுதுகிட்டே இருக்காங்க, எவ்வளோ கொடுத்தாலும் பத்தல அப்படிங்கிறாங்க. ஸோ இது ஒரு கேவலமான ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது பிரதமர் சொல்கிறது. அதாவது உங்ககிட்ட நாங்கள் நிதி கேட்குறது ஒன்றும் பிச்சை கிடையாது, நீங்கள் மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டியது கடமை அப்படின்னு நீங்கள் குஜராத் முதலமைச்சராக இருக்கும்போது சொன்னீங்கல்ல, அதையே உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன்னு சொல்லி மோடி அவர்களோட பாலையே தூக்கி மோடி அவர்களுக்கே திருப்பி போட்டார் நம்ம முதலமைச்சர். ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் பாஜக எந்த அளவுக்கு பாசிச நோக்கத்தோடு நடந்துட்டு இருக்குது, அந்த பாசிச நோக்கத்தை திமுகவானது தடுத்து நிறுத்தி இருக்குங்கிறதா நம்மளுக்கு தெரிய வருது. ஸோ இதனால தான் பாஜகவிற்கு திமுக மேலே கடும் கோபம் உண்டாகிட்டே இருக்குது. இனி வரக்கூடிய நாட்கள்லையும் பாஜகவோட பாசிச தாண்டவத்தை கண்டிப்பாக திமுக அரசியல் ரீதியாக ஜனநாயக ரீதியாக முறியடிக்குங்கிறது எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.